சகோதர சகோதரி இந்திய மதங்களின் மக்களே, வணக்கம். தமிழ் மொழி திராவிட சகோதர மொழிகளில் திராவிட ஒரு சகோதர மொழி. திராவிட சகோதர மொழிகளிடையே மொழி மோதலை தூண்டிய தூண்டும் சகுனிகள் தமிழ் இலக்கியங்களை படித்ததும் இல்லை, தமிழ் இறைவன்களை வணங்குவதும் இல்லை, தமிழ் கலாச்சாரங்களை போற்றுவதும் இல்லை, தமிழ் பண்பாடுகளில் வாழ்வதும் இல்லை. திராவிட சகோதர மொழி மக்களே, சிந்தியுங்கள், ஒருங்கிணையுங்கள். திராவிட சகோதர தமிழ், தெலுங்கு, கன்னட, மலையாள மொழிகளிடையே மொழி மோதலை தூண்டிய தூண்டும் அந்நிய கைக்கூலி சகுனிகளை விரட்டுங்கள், ஓட ஓட விரட்டுங்கள். இந்திய மதங்களின் சகோதர சகோதரி மக்களே, நன்றி, வணக்கம்.